உட்காருங்க. இல்ல, முதல்ல
பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்று இரண்டாவது நாளா தொடங்கிய நிலையில kallakurichi கள்ளசாராயம் தொடர்பா விவாதிக்க வேண்டும்னு அதிமுகவினர் அமளியில ஈடுபட்டதால் சட்டப்பேரவை ஸ்தம்பிச்சு போயிருக்கு. Kallakurichi யில கள்ளசாராயம் அருந்தி இறந்தவங்களோட எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வர நிலையில தமிழ்நாடு முழுவதும் இந்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் இரண்டாவது நாளா இன்று தொடங்கியிருக்கு. இதுல கருப்பு சட்டை அணிஞ்சிட்டு வந்து சட்டமன்றத்திற்கு வந்த அதிமுகவினர் இப்போ கேள்வி நேரம் எதற்கு, அதை ஒத்தி வைங்க, kallakurichi கள்ளசாராயத்தை அருந்தி உயிரிழந்த விவகாரம் தொடர்பா விவாதிக்க வேணும்னு தொடர்ந்து குரல்கள் எழுப்பி அமளியில ஈடுபட்டிருக்காங்க. இந்நிலையில சபாநாயகர் அப்பாவு அனைவரும் அமைதியா இருங்க, அமருங்கன்னு அவையை நடத்த முயற்சித்த நிலையிலும் இதனை துளியும் பொருட்படுத்தாத அதிமுக, பாஜக, பாமக ஆகிய கட்சிகள் எழுந்து நின்று சட்டப்பேரவையில கோஷங்களை எழுப்பிட்டு வராங்க. மேலும் ரிசைன் ஸ்டாலின்ங்கிற அச்சிடப்பட்ட தாள்களை கையில ஏந்தி எதிர்கட்சியினர் அமளியில ஈடுபட்டுட்டு வர நிலையில நேரமில்லா நேரத்துல kallakurichi கள்ளசாராயம் தொடர்பா எடுக்கப்பட்டிருக்க நடவடிக்கைகள் என்னென்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம் அளிப்பார்னு சபாநாயகர் அப்பாவு தொடர்ந்து வலியுறுத்தியும் எதிர்கட்சிகள் தொடர்ந்து குரல் எழுப்பியதுனால அவையில பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா அதை ஏற்க மறுக்க எதிர்கட்சிகள் உள்துறையை கையில வச்சிருக்க முதலமைச்சர் என்ன செய்யறாரு, இதுக்கு முழு பொறுப்பேற்று அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும்னு எல்லாம் கோஷங்கள் எழுப்பிட்டு வராங்க. இதனால சட்டப்பேரவையில பரபரப்பான சூழல் நிலவிட்டு வருது.